பற்றினேன் உன் பாதத்தை வெற்றியை தரும் செந்தூர் வேலவா நீயே துணை. அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குழுதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பாதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை. நம் ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Sri Senthura Jothidam YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினம் ஒரு தகவல், ஆன்மீக தகவல், ஜோதிடம் சம்பந்தமான விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு ஜாதகத்தை பற்றி, அதுக்கான ஒரு பாடலை பற்றியான ஒரு பதிவு தான் இது. அதாவது நிறைய பேர் பார்த்துருப்போம், இந்த எச்ச கையில் காக்கா ஊட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. கஞ்சனாக இருப்பாங்க, ஆனால் செல்வந்தனாக இருப்பாங்க. ஆனாலும் இதில் சில பேர் என்னென்னா, அவங்களுக்கு செலவு செய்வதில் தான் ரொம்ப வந்து அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் ரொம்ப ரொம்ப குறைச்சிக்குவாங்க. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸுக்குன்னா கணக்கு வழக்கு பார்க்காம செலவு செய்வாங்க. ஆனால் அவங்களுக்குன்னு வரும்போது எந்த விஷயமும் செய்ய மாட்டாங்க. ஒரு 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 டீ குடிக்கிறதா இருந்தால் கூட எதுக்குப்பா 10 ரூபா வேஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனால் அவங்க ஃபேமிலி போய் ஏதாவது ஐஸ்கிரீம் சாப்பிட்ணுன்னா ஒரு 1000 ரூபா, 500, 1000 அப்படின்னாலும் அதை பற்றி கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஜாதக அமைப்பு யாருக்கு இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம பார்க்கலாம். அப்படிங்கும்போது ஜனனகால ஜாதகத்தில் உங்கள் லக்னம் எது வேணாலும் இருக்கட்டும், லக்னத்திற்கு 3, 6, 8, 12 ஆகிய ஸ்தானங்களில் சூரியன், செவ்வாய் மற்றும் புதன் இவங்க 3 பேர் இருந்தாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக வந்து காசு விஷயத்தில் அவங்களுக்காக ஒரு கஞ்சத்தனமாகவும் ரொம்ப வந்து செலவுகளை எண்ணி எண்ணி செலவு செய்வராகவும் இருப்பார். ஆனால் அது ஃபேமிலிக்குன்னு வரும்போது அதை எக்ஸ்ட்ராவே செய்வார். இதுக்கான ஜோதிட பாடல்களும் இருக்குது. நான் சில ஜாதகங்களை ஒப்பீடு செய்து பார்த்துருக்கேன். இது என் அளவில் அது சரியாக தான் வந்துகிட்டு இருக்குது. அதாவது கணக்கனும் கதிரவனும் கந்தனும் கூடி காணாத இடமே எங்கே இருந்தாலும் கருமையாய் பொருள் சேர்த்து காகத்துக்கு ஈயான் பேரண்டத்தில் பெரும்பொருள் பெற்று குபேரனாய் வாழ்வான் பெண்ணே அப்படின்னு ஒரு பாடல் இருக்குது.
அதாவது கணக்கன்னா புதன், கதிரவன்னா சூரியன், கந்தன் அப்படிங்கிறது செவ்வாய். அப்போது புதன், சூரியன், செவ்வாய் இவங்க 3 பேரும் கூடி காணாத இடம் அப்படிங்கும்போது அந்த 3 6 8 12ங்கிறது வந்து மறைவு ஸ்தலம் இல்லைங்களா? மறைவுங்கிறது காணாத இடம் அப்படிங்கிறது அந்த பொருள். இந்த 3 பேரும் இந்த 3 6 12 8 3 6 8 12 இடங்களில் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து காசு செலவில் ஒரு கருமி கஞ்சன் அப்படியே தான் இருப்பாங்க. அவங்களுக்கான விஷயத்துக்கு அதுதான் கருமையாக பொருள் சேர்த்து காகத்துக்கு கூட இச்ச கையில் காகம் வாட்ட மாட்டேன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி விஷயத்துக்கு ரொம்ப ரொம்ப இதாக இருப்பாங்க. அவங்க ஃபேமிலிக்குன்னு வரும்போது ஏன்னா அந்த செல்வங்களை அவங்களுக்கு கொடுத்துட்டு போகணும், அவங்களுக்காக செலவு செய்ததில் ஒரு ஆனந்தம் இருக்கும் அப்படிங்கிறது அவங்க மனதளவில் அவங்களுக்காக மற்றவங்களுக்கு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் செய்வது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். அவங்களுக்கு செய்வது கொஞ்சம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க, பாதர் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற அமைப்பில் இந்த ஜாதகம் பாடல் இருக்கிறது. இது ஒப்பிட்டு பார்த்தேன் சரியாக தான் வருகிறது. அதே மாதிரி இந்த 3 6 12 8 12 இடங்கள் வந்து ஒரு நல்ல ஸ்தானமாக இருக்கணும். அதாவது லக்னாதிபதியும் வலுவாக இருக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து அவங்க வந்து மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு போவாங்க. இல்லை அப்படின்னா இவங்களுக்கும் செய்யாமல் மற்றவங்களுக்கும் சேராமல் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி இந்த 3 6 8 12 இடங்களில் சூரியன், புதன், அதே மாதிரி செவ்வாய் சேர்ந்திருந்த சில ஜாதகங்கள் வந்து எனக்கு அந்த மாதிரி இல்லையே, நான் அப்படி இல்லை அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அது வாங்கியிருக்கிற சாரங்கள் வந்து நல்ல யோகவான்களுடைய சாரங்களாக இருக்கும். என்ன தான் மறைஞ்சிருந்தாலும் 5 9 அதிபதிகள் சாரம் வாங்கியிருந்திருக்கலாம். ஸோ அது மாதிரி இந்த பாடல் வந்து ஒரு விதி அப்படி இது பொதுவாக எல்லா ஜாதகத்துக்கும் ஒப்பீடு பண்ணி பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு சிரமம். ஏன்னா ஜோதிடத்தில் விதிகள் இருக்கும் இடத்துல அதே ஜோதிடத்தில் விதி விலக்குகளும் இருக்குது. ஸோ அப்போது இந்த ஒரு விதியை சொல்கிறோம் அப்படிங்கிறப்போ சில பேர் எனக்கு பர்சனலாக ஃபோன் பண்ணி கேட்டு அந்த யோகங்கள் டைப்பில் சொல்லும்போது எனக்கு நீ சொன்ன மாதிரி தான் என் ஜாதகத்தில் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் அவங்களுக்கு புரிய வச்சோம். ஸோ அப்போ ஜோதிடத்தில் வந்து விதி இருக்கும்போது விதி விலக்குகளும் இருக்குது. இது நான் சொல்வது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அது நிறைய ஜாதகங்களை ஒப்பீடு பண்ணி பார்த்துட்டேன், கண்டிப்பாக அப்படி தான் இருக்குது. மேபி அந்த அந்த வேரியேஷன் வர ஜாதகங்களுக்கு அந்த அமர்ந்திருக்கும் சாரநாதங்களும் அதுக்கான திசாபதிகளும் வேறு மாதிரி சப்போர்ட் பண்ணும்போது இந்த பாடல் கூட கொஞ்சம் வித்தியாசப்படலாம்ங்கிறது நான் இங்கே மறுபடியும் பதிவு செய்திருக்கிறேன். நம்ம ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Sri Senthura Jothidam YouTube channel. உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்புங்க, உறவினர்களுக்கும் அனுப்புங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இது Sri Senthura Jothidam.